இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் முக்கியமாக ரம்ஜான் ஸ்பெஷலாக முட்டை மிட்டாய் வீட்டிலேயே ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பேக்கரிக்கெல்லாம் போகணும்னு அவசியமே இல்லைங்க. வீட்டில் அந்த முட்டை வாசனைலாம் இல்லாமல் நல்ல ஒரு சாஃப்டான டெக்ஸ்சரில், அதுவும் வந்து அவனில் எப்படி செய்யணும், அவல் இல்லாதவங்க குக்கரில் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ரெண்டு மெத்தடுமே வீடியோவில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் மறக்காமல் பண்ணுங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முட்டை மிட்டாய் பண்ணுறதுக்கு முதல்ல பாதாம் பருப்பை ஊற வைக்கணுங்க. அதுக்காக கால் கப் அளவுக்கு பாதாம் பருப்பு, கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த பாதாம் பருப்பை ஊற வைக்கிறதுக்காக நல்ல ஒரு சூடான தண்ணியை முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. பச்சை தண்ணினா நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்ததாக இந்த முட்டை மிட்டாயை பொறுத்த வரைக்கும் முக்கியமான சாமான் பார்த்தீங்கன்னா கோவா. சர்க்கரை இல்லாத கோவான்னு கடைகளில் வாங்கிக்கோங்க. ரெண்டு மெத்தடில் கிடைக்கும். ஒன்று வந்து இந்த மாதிரி ஹார்டாக பன்னீர் மாதிரி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் செஞ்சுருக்கிற அந்த பன்னீர் உதிரி உதிரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் கிடைக்கும். நான் இங்கே யூஎஸ்ஏல மாவா அப்படி இல்லைன்னா கோவா அப்படின்னு இருக்கும். இதில் சர்க்கரை இருக்காதுங்க. கடைகளில் நீங்கள் மளிகை கடைகள்லையோ இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிளெயின் கோவா கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. இதோட அளவு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு அந்த உதிரியாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறதுனால இதை நம்ம அப்படியே பயன்படுத்த முடியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு துருவலை வச்சு துருவி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும், ஹார்டாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கோவாவையும் நல்லா துருவி எடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட மெஷரிங் கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு கோவா இருக்குங்க துருவுனது. இதுக்கு தேவையான சர்க்கரைன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆர்கானிக் சுகர் கிடச்சிதுன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. வெல்லம் போட்டோ இல்லை நாட்டு சர்க்கரை போட்டோ நான் பயன்படுத்தி செஞ்சதில்லை. நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான சாமான்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பாதாம் கொஞ்ச நேரம் ஊறட்டும். இப்போ இந்த ஊறின பாதாம் பருப்புலேருந்து அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு தாங்க பயன்படுத்தணும். அந்த தோலோடு இருக்கக்கூடாது. இது எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இப்போ இந்த உரிச்ச பாதாம் பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு கால் கப்லேருந்து ஒன் தேர்டு கப்பு விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பையும் நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையை பொறுத்த வரைக்கும் மீடியம் சைஸ் முட்டை எடுத்துருக்குறேங்க. நல்லா பெருசாக இருந்தால் மூணு முட்டை போதும். மீடியம் சைஸாக இருந்ததுன்னா நாலு முட்டை எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற வெள்ளைக்கரு மட்டும்தான் போட்டு செய்ய போகிறோம். சில பேர் மஞ்சக்கரு போட்டு செய்வீங்க. அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சமாக அந்த முட்டையோட வாசனை இருக்கும். அது பிடிக்காதவங்க வெறும் வெள்ளைக்கரு மட்டும் நாலு முட்டையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை பிரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டையை இந்த மாதிரி உடைக்கிறப்ப பாதி முட்டையில் மஞ்சள் கரு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் கருவை ரெண்டு சைடும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்திங்கன்னா வெள்ளைக்கரு மட்டும் பிரிஞ்சு வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கரு எல்லாம் பிரிச்சுட்டேன். இதை நீங்கள் மெஷரிங் கப்பில் அளந்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் கப்பு போல் உங்களுக்கு வெள்ளைக்கரு கிடைக்கும். அந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குங்குமப்பூ சேர்த்துக்கணும். ஒரிஜினல் ரெசிப்பியில் குங்குமப்பூ சேர்ப்பாங்கங்க. குங்குமப்பூ கிடைக்காத பட்சத்தில் ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம அளந்து வச்சிருக்கிற சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாதாம் பருப்பு விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் திரும்ப மிக்சி ஜாரை அலம்பிலாம் சேர்க்கக்கூடாது. நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு அந்த விழுதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து அந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வரணும். அதுக்காக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து க்ளவுஸ் போட்டு கையில் பழந்தோம் அப்படின்னா அந்த டெக்ஸ்சர் உங்களுக்கு சரியாக வரும். ரொம்ப விஸ்கு போட்டு பொங்கி வர மாதிரி அடிச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சர்க்கரை கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இதில் வந்து நம்ம பன்னீர் மாதிரி உதிரியோ இல்லை நல்லா சாஃப்டான கோவானா கரைக்கிறப்ப ஈஸியாக இதில் போட்டு நம்ம கரைக்கிறப்ப கரைஞ்சிரும். இப்போ நான் வந்து கடைகளில் இந்த மாதிரி கொஞ்சம் ஹார்டான வெரைட்டி வாங்கியிருக்கிறதுனால இதை போட்டு லைட்டாக கலந்து மட்டும் விட்டுக்கிறேன். இது வந்து இதில் கரையாது. இப்போ இந்த கலந்த விழுது, அதாவது முட்டை மிட்டாய்க்கு தேவையான அந்த கலந்த விழுதை நல்ல ஒரு அடிகனமான பேனோ அப்படி இல்லைன்னா ஒரு சட்டிலேயோ சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு தீயை கொஞ்சம் சிம்லேயே வச்சு இதை நல்லா வந்து கரைய விட்டுறலாம். இந்த கோவா கொஞ்சம் சூடு ஏற ஏற நல்லா கரைஞ்சு வந்துருங்க. இதுவே நீங்கள் சாஃப்டானதுன்னா உங்களுக்கு சட்டுன்னு வந்து இறுகி வந்துடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கலாம். இது பாதி கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் மொத்தமாக வந்து நமக்கு ஒன் தேர்டு கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். அதில் கால் கப்பு நெய்யை இப்போ சேர்த்துக்கிறேன். பிறகு வந்து நம்ம ட்ரேல பேக்கிங் ட்ரேல கொஞ்சம் தடவணும். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை கொஞ்சமாக கலந்து நல்லா கரைஞ்சி கெட்டியாகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தில் நல்லா கரைஞ்சி உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வரக்கணும். ரொம்ப திக்காக எடுக்க வேண்டாங்க. இந்த மாதிரி அந்த மடக்கி மடக்கி விடுது பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சி இருக்கப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ முட்டை மிட்டாய் பேக் பண்ணுறதுக்காக நான் வந்து எயிட் இன்ச் பேன் வந்து எடுத்துருக்குறேங்க. இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் தாராளமாக நெய் விட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் கலந்து வச்சிருக்கிற அந்த முட்டை மிட்டாய் மிக்ஸை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றுறப்ப அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாக பொத்துன்னு உழுவக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா முட்டை மிட்டாய் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதுலேயே வந்து மேலே நான் வந்து பாதாம் பருப்பை கொஞ்சமாக ஊற வச்சதுலேருந்து பொடியாக அந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம ஊற வச்சு சாப் பண்ணுறப்ப உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான். வேணும்னா இதை சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை குக்கரில் பேக் பண்ணுற மெத்தடை சொல்லிடுறேன். எம்டியான குக்கரில் கீழே வந்து ஒரு வளைவாக இருக்கும் பார்த்தீங்களா, இல்லை ஒரு பிளேட்டோ வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. கேஸ்கெட் போடக்கூடாது, ப்ரெஷர் போடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருந்த அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷம் பேக் பண்ணிக்கோங்க. இதை பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மேலாக்கில் நெய் சேர்த்துக்கலாம், ஷைனிங்னஸ் வர்றதுக்காக. இப்போ அவனில் பேக் பண்ணுற மெத்தடை சொல்லிடுறேன். பேக்கிங் மோடில் ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீஹீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கலந்து வச்சுருக்கிற முட்டை மிட்டாய் ட்ரேயை உள்ளே வைக்கணும். இப்போ ப்ரீஹீட் ஆனதுக்கப்புறமா இதை உள்ளே வச்சுக்கிறேன். நல்லா மேலே ட்ரேயில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு மேல் அந்த ஒரு லேயர் வந்து ப்ரௌனிஷாக வரும். இப்போ இதை வந்து நான் டைமர் செட் பண்ணிக்க போகிறேன். Cooking டைம் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ முப்பத்தஞ்சு நிமிஷம் நான் வந்து வச்சுருக்கேங்க. சில அவன் முப்பது நிமிஷத்துல உங்களுக்கு பேக் ஆகிடும். ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா மேலே பேக் ஆயிருந்துச்சுன்னா அந்த டைம் எடுத்துக்கோங்க. இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன், நல்லா பேக் ஆகிடுச்சு. எடுத்தோன்னே பார்த்தோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதனால் மேலே வந்து க்ரன்ச்சியாக இருக்கும் அப்படின்னு எதுவுமே நீங்கள் நினைக்க வேண்டாம். இதை நல்லா சாஃப்டாகவே இருக்கும். உடனே கட் பண்ணுறது காட்டியும் இதை கொஞ்சம் மேலே வந்து துணி போட்டு மூடி ஒரு அரை நாள் அப்படியே விட்டுருங்க. நல்ல ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பேக் பண்ணி வச்சேன். இப்போ நைட்டு வந்து கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சாஃப்டாக இருக்கும் எல்லா சைடுமே. இப்போ கத்தி கட் பண்ணுறப்பே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இறங்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நறுக்கிக்கோங்க. நான் வந்து ஆறு பீஸாக போட்டிருக்கிறேங்க. மொதல் பீஸ் மட்டும் எடுக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து எடுங்க. நல்ல சாஃப்டான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு முக்கியமாக பிடிச்ச பார்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சைடில் லைட்டாக டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த முட்டை மிட்டாயை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.